கைதட்டல் வழங்கப்படும். இந்த பரிசு பெற்ற மாணவியோடு பெற்றோரும் மேடைக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும். அன்போடு அழைக்கிறோம். தெய்வம் கலைவாணி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்னு கூட தெரியாது. முன்னாடி வர்றதுக்கே கை கால்லாம் நடுங்குது. நான் நோட்டை பார்த்தே வாசிக்கேன், எனக்கு பயமாக இருக்குது.
சொல்ல பாரு, இப்ப அம்மா விட்டா ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அம்மா விட்டா
அந்த மைக்கு கையில் கொடுப்பா.
நீ ஹேண்ட் மைக் எடுத்து பேசு.
யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி இங்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என்னை போன்றோர்க்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் செந்தமிழ் செல்வி. நான் மதுரை தோப்பூரிலிருந்து வெகு தூரத்தில் இருந்து இங்கு பரிசு பெறுவதற்காக வந்திருக்கிறேன்.
ஊரா?
அடுத்து கொஞ்சம் தள்ளி
நான் இங்கு பேச எடுத்திருக்கும் தலைப்பு வாழ்வின் மேன்மைக்கு
பேசுப்பா, சும்மா பேசு, நம்ம தானே இருக்காங்க.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்ற குறளில் வெளிப்படும் கருத்து என்னவென்றால், இவ்வுலகிலேயே அழியாத ஒரே செல்வம் கல்வி ஒன்றுதான். அத்தகைய கல்வியை கற்று வாழ்வில் முன்னேறுவோம்.
கையை எடுத்துருங்க.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற பழமொழியின் கருத்து என்னவென்றால், நாம் பிச்சை எடுக்கும் நிலை வந்தாலும் கல்வியை கைவிடக்கூடாது என்பதே அதன் கருத்தாகும். பாரதியார் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, மாலை எழுந்ததும் படிப்பு, இதை பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று கல்வியின் மாண்புகளை சிறிய குழந்தைகளுக்கு அழகாக தெரிவித்துள்ளார்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று வாயில் கூறினால் போதாது, அதன் உண்மை கருத்தை தெரிய வேண்டும். அதாவது ஒரு மன்னனையும் ஒரு கல்வி அறிவு பெற்ற ஒருவனையும் ஒப்பிட்டு பார்த்ததில் மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. ஆனால் கல்வி கற்ற ஒருவனுக்கு அவன் செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு.
நீ கையை எடுத்துருப்பா மைக்கை விட்டு. ஆ ஆ ஆ, அவ்வளோதான். அப்படி வைங்க கையை.
உலகில் சிறந்தது கல்வி. அறிவு கண்ணை திறந்திடும் கல்வி, அறியாமை இருளை அகற்றிடும் கல்வி, அறிவை மேன்மேலும் கூர்மையாக்கிக் கொள்ள பயன்படும் ஆயுதம்தான் கல்வி. இத்தகைய பெருமையை கொண்ட கல்வியை கற்று வாழ்வில் முன்னேறுவோமாக என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உங்களுடைய கரவொலியோடு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.
அது பேசி ஆளை பார்த்தாலே தெரியும்.
தேவேந்திர இலக்கிய மன்றம் குழு தலைவர்கள் அனைவருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் பெற்றோர் மற்றும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே மேடை பேச்சில் பேசியிருக்கிறது என்றால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும், என் பெயர் இளவரசி. நான் மேலப்பாளையம் திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் இப்போ எடுத்திருக்கிற தலைப்பு என்னென்னா, கனவு காண சொன்னார் எதற்காக? நம்மளுக்கு கனவு லட்சியம் அப்படின்னு சொன்னாலே அப்துல் கலாம் நினைவு தான் வரும். அப்படிங்கும் பட்சத்தில் அவர் வரிகள்லேருந்து ஒரு சில வார்த்தைகள் எடுத்திருக்கேன். கனவு காணுங்கள். நீங்கள் தூக்கத்தில் காண்பதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு. கனவுகளை மெய்ப்படுத்தும் வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பலமுறை வந்தால் அது லட்சியம். கனவுகளில் இருந்து தான் சிந்தனைகள் பெறுகின்றன, சிந்தனைகளே செயல் வடிவம் பெறுகின்றன. சிறந்த எழுத்தாளர்களின் கனவுகளிலிருந்து உருவான நல்ல புத்தகங்கள் 1000 நண்பர்களுக்கு சமம். அப்படிப்பட்ட நல்ல புத்தகங்களை கற்றறிந்த நல்ல நண்பர்கள் ஒரு நூலகத்துக்கு சமமானவர்கள். கனவுகளை நோக்கிய லட்சிய பயணத்தில் உண்டாகும் துன்பங்களை சந்திக்கும் மனவலிமை கொண்டவருக்கு தோல்வியே இல்லை. கனவு மாணவ சமுதாயத்திற்கு வாய்ந்த நல்ல வரம். தங்களது குறிக்கோள்களை நோக்கி உந்துகிற ஆற்றல் மிகுந்த விசை கனவு. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் வாழ்க்கையை பாழாக்கிவிடும். தங்களது குறிக்கோள்களை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கிவிடும். கனவுகளை நோக்கிய பயணத்தில் கஷ்டம் வரும்போது கண்களை மூடிக்கொள்ளாமல் இருங்கள்.
மூடிக்கொள்ளாதீர்கள், அது உங்களை அழித்துவிடும். கண்களை திறந்து பாருங்கள், கஷ்டங்களை நீங்கள் வென்று விடலாம். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பதில்லை, கனவு மட்டும் காண்பவர்கள் தான் தோற்கிறார்கள். எனவே நீங்கள் கனவு காண்கிறவர்களா இல்லை கனவு மட்டும் காண்கிறவர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே நீங்களும் கனவு காணுங்கள். உங்கள் கனவு நினைவாகும் வரை உழைத்து கொண்டே இருங்கள். அது ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். உங்களை நீங்களே தீட்டி தீட்டி ஒரு பேனாவின் முனையை போல் மாற்றுங்கள். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
ஆக ஆக வயது ஏற ஏற, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற அறியாமையை கற்று அன்னையை வாழ்த்தி என் தமிழன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். இன்று நான் ஒரு முக்கியமான தலைப்பில் உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். அதுதான் கனவு காண சொன்னார். யார் கனவு காண சொன்னார்கள், ஏன் கனவு காண சொன்னார்கள், எதற்காக கனவு காண சொன்னார்கள் என்பதை பற்றி உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். கனவு காணுங்கள் என்று சொன்னவர் யார்? அவர் ஒரு சாதாரண மனிதரா? இல்லை, இல்லை. அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையாளர், ஒரு மாபெரும் தலைவர், ஒரு தேசத்தின் எழுச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு உன்னத மனிதர், ஒரு சிறந்த ஆசிரியர் மற்றும் சிறந்த விஞ்ஞானியும் கூட. ஆம், அவர்தான் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு என்பது உறக்கத்தில் வருவது அல்ல, தங்களை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கூறியிருக்கிறார். கனவு என்பது நம்மை வடிவமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். கலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கனவின் மூலம் வடிவமைத்துக் கொண்டார். அவர் எப்படி என்றால், ஒரு சாதாரண மனிதராக இருந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். இது ஒரு கனவின் சக்திக்கு ஓர் எடுத்துக்காட்டு. கனவு என்பது வெறும் கற்பனை அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். கலாம் அவர்கள் கனவு இல்லை என்றால் மனிதன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது என்று கூறியிருக்கிறார். கனவு காண்பது என்பது ஒரு அற்புதமான விஷயம். கனவு என்பது வெறும் கனவு காண்பது என்பது மிகவும் முக்கியமான மனிதனின் மிகப்பெரிய பலம். அது அவனை சோதனைகளை வெல்ல வைக்கும், தடைகளை தகர்க்கும், தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும். கனவு இல்லாவிட்டால் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. கனவு என்பது ஒருவனின் வாழ்க்கையை வடிவமைக்கும். கனவு என்பது வெறும் கற்பனை அல்ல, அது நம்மை வடிவமைக்கும் ஒரு கற்பனை அல்ல. ஒரு தலைவர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால், அவர் தன் சமுதாயத்தின் எதிர்காலத்தை பிரகாசமாக பார்க்க விரும்புகிறார் என்றார். ஒரு ஆசிரியர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால், அவர்கள் தங்கள் மாணவர்களின் சிறந்தவர்களாக, அறிவாளிகளாக, தன்னம்பிக்கையுடையவர்களாக பார்க்க விரும்புகிறார். ஒரு பெற்றோர் ஏன் கனவு காண சொல்கிறார் என்றால், அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் வாழ்வை வளமாக்க விரும்புகிறார். அதுபோல ஒவ்வொரு மாணவரின் கனவும் இந்த நாட்டிற்கும் உலகிற்கும் ஒரு சிறந்த பங்களிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி, கனவு இல்லையெனில் வளர்ச்சி இல்லை, கனவு இல்லையெனில் முன்னேற்றம் இல்லை, கனவு இல்லையெனில் ஒரு தேசத்தின் எழுச்சியே இல்லை. இப்போது நான் என்னுடைய வாழ்க்கையை பத்தி நான் சொல்ல போறேன். என் பேரு மீம்ஸ்ரீ. நான் மாரமங்கலத்துல இருந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து வர ஒரு சின்ன கிராமத்துல தான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். எல்லாரும் அவங்க இனிஷியலுக்கு அவங்க அப்பா பேர் போடுவீங்க. எனக்கு அப்பாங்கிற வரவே இல்லாம எங்க அம்மா என்னை வளர்த்துருக்காங்க. எனக்கு இனிஷியல் கூட எங்க அம்மா மட்டும்தான். நான் ஒரு பொட்டை புள்ளையா பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக என்னை வேண்டாம் தூக்கி எறிஞ்சிட்டு போனவன். அவன் முன்னாடி எங்க அம்மா எங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்காம என்ன மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வச்சு நான் 10th இவ்வளோ மார்க் வாங்குறதுக்கு காரணமே எங்க அம்மா தான். இந்த உலகத்துல என்னை வேண்டாம் தூக்கி எறிஞ்ச முன்னாடி நான் இன்னமும் வாழ்ந்து காட்டுவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்க, அவங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். என்னுடைய ஏம் நான் கலெக்டர் ஆகணும். அதே மாதிரி என்ன அம்மாவையும் நான் இன்னமும் நல்லா வளர்த்துவேன். எங்க அம்மா எனக்காகவே எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கிறது எனக்கு கடவுள் கூட தெரியும். எனக்கு அவ்வளோ தெரிஞ்சும் நான் இன்னமும் ஹார்ட் ஒர்க் பண்ணி 12th இதை விடவும் நல்ல மார்க் எடுத்து இதே இலக்கிய மன்றத்துல இதே பிரைஸ் இன்னமும் அதிகமா வாங்குவேன். ஆனா பொட்டை பிள்ளையா பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக யார் யார் விட்டு போறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஒரு பொட்டை பிள்ளை தான் அந்த குடும்பத்தையே காக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க அப்பா தான் அவங்களுக்கு உலகம் அப்படின்னு. எனக்கு அப்படிதான் கிடையாது. எங்க அம்மா மட்டும்தான் உலகம். ஒரு எல்லாரும் அவங்க ஹீரோனா அவங்க அம்மா அவங்க அப்பா தான் சொல்லுவாங்க. எனக்கு ஹீரோ ஹீரோயின் எல்லாமே எங்க அம்மா மட்டும்தான்.
ரொம்ப பேசாதம்மா. வச்சுக்கோங்க. நீங்க மைக் கையில வச்சுக்கோங்க.
டக்குனு ஒரு பாட்டை போடுங்க, அம்மா பாட்டு.
நான் வயிற்றுல இருக்கும் பட்சமே எங்க அம்மாவுக்கு ஒவ்வொரு மாசம் வளகாப்பு போட்டுருக்கும் பட்சமே அவன் வேண்டாம் எங்க அம்மா விட்டுட்டு அவன் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டு அவன் இப்ப சந்தோஷமா இருக்கான். ஆனா நாங்க மட்டும் என்ன, நானும் எங்க அம்மாவும் மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவன் அவனுக்குள்ள சந்தோஷமா இருக்க பட்சம் நானும் அவனுக்கு படிச்சு நான் அவன் முன்னாடியே அவனை நான் எவ்வளவுக்குள்ள தரமட்டமா இது பண்ணுமோ அவ்வளவுக்குள்ள நான் பண்ணுவேன். கண்டிப்பா நான் அவனை ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏன் என்னை விட்டு போனங்கிறத அவன் ஃபீல் பண்ற அளவுக்கு நான் வாழ்ந்து காமிப்பேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த இலக்கிய மன்றத்துக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
பாரதியின் வழித்தோன்றலாக அன்பு சகோதரி மீம்சிறி அவர்களுடைய உரை வீச்சு, அவர்களுடைய வளர்ச்சியில் பெற்றோர் தாயாருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு சிறந்ததாக அமைந்தது என்பதை எடுத்துரைத்து சிறப்பாக பணியாற்றி உரை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் சார்பில் அன்பு செல்வி மீம்ஸ்ரீ அவர்களே, உங்களுடைய வருங்கால கனவு மாவட்ட ஆட்சியராக வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையின் வெளிப்பாடு வெற்றியடைய வேண்டும் என்று தேவேந்திர இலக்கிய மன்றம் வாழ்த்தி வரவேற்று உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய தாயாருக்கும் இலக்கிய மன்றத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும்.